மாங்காய் மீன் சேர்த்து கடைஞ்ச பசளிக்கீரை கடையல். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றும் நாங்கள் மட்டக்களப்போட பாரம்பரிய சமையலை ஒன்றைத்தான் பார்க்க போகிறோம். அதுதான் சிலோன் பசலைன்னு சொல்கிறது, அதாவது செடி பசலைன்னு சொல்லுவாங்க. இந்த பசலைக்கீரையை எப்படி மட்டக்களப்பில் கடைவாங்க என்பதைத்தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த பசலைக்கு செடி பசலை, சின்ன பசலை, சிறு பசலை, குத்து பசலை, கோழி பசலை, ஈர்க்கில் பசலை, இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். இன்னும் நிறைய பேர் இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்தியாவில் இதை சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க, எங்களோட ஊரில் இதை பிலிப்பைன்ஸ் பசலைன்னு சொல்லுவாங்க.
மம்மி என்ன அது?
ஆனால் ஈக்கிள் பசலைன்னு சொல்கிறது கோழி பசலைன்னு சிலர் சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். வாங்க இனி இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம் மட்டக்களப்பு முறையில். இது வந்து எனக்கு சரியான விருப்பம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆசைப்பட்டு வேணுன்னு அது அதில் நிறைய இலைகள் இல்லை, இலையெல்லாம் உதிர்ந்துது இங்கே வர. இங்கே இப்படித்தான் மீன் வாங்கினா அது தமிழ் கடைகளில் கருவாடாக தான் இருக்கும். கீரை வகைகள் வாங்கினா அது இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் தண்டுகள் தான் இருக்கும். என்ன செய்கிறது, ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றோம்ன்ற ஒரு திருப்தி, அவ்வளோதான். இப்போ பாருங்க, தண்டையெல்லாம் எடுத்து அக்ஷரா நாட்டி கொண்டு இருக்குது. இவக்கு கார்டனிங் கண்டா சரியான விருப்பம். இது அவட பால்கோன் கார்டன், அவட குட்டி கார்டன், குட்டி தோட்டம். இந்த அப்பிள் ஒரு கடி கடிச்சிருக்குது, அது வந்து அக்ஷரானில் தான் கடித்தது. இப்போ பாருங்கள், இந்த கீரை வகையில் நல்லா தெரிஞ்சு பூச்சி புழு பார்த்து தெரிஞ்செடுக்கணும். இதில் ஒரு குட்டி இது இருக்குது பாருங்கள், வண்டு இல்லை பின்ன கொட்டிட்டு. அப்போ நான் நல்லா அதை கழுவிட்டு 3-4 தரம் கழுவி எனக்கு மண்ணும் வந்தது இதில். இப்போ கடைசியாக 5வது தடவையை அதுக்குள்ளே உப்பு மஞ்சள் போட்டு கழுவுறேன். ஏற்கனவே நல்லா கழுவிட்டு கடைசி ஃபைனலாக தான் இப்படி கழுவுறேன். முழுசாக நீங்கள் இந்த கீரையை வச்சு கழுவி போட்டு அதுக்கு பிறகு தான் வெட்ட வேணும். வெட்டி போட்டு கழுவக்கூடாது. மற்றது சின்ன சின்னனாகவும் வெட்டக்கூடாது. வெட்டி போட்டு கழுவுறதாலே இந்த இலைகளோட சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காது. சின்ன சின்ன கட் பண்ணுறதாலே உங்களுக்கு அந்த சத்துக்கள் கிடைக்காது. அந்த அதோட ஃபைபர்கள் எல்லாம் உங்களுக்கு உடைஞ்சிரும். அதனால் பெருசு பெருசாக கொஞ்சம் கட் பண்ணுங்கள்.
இப்போ இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இந்த பசலைக்கீரையில் vitamin A, vitamin C, vitamin E, இதோட பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், நிறைய இரும்புச்சத்து, நிறைய கொப்பர் சத்து, நார்ச்சத்து, நீர்ச்சத்து, அதாவது மினரல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
கீரையை மீனோடு சேர்த்து சமைக்கக்கூடாது, இந்த தயிரோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய்க்கதை. இரவில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே பொய்க்கதை. நீங்கள் தாராளமாக மீனோடு சேர்த்து சாப்பிடலாம்.
Pasali keerai வெட்டி முடிச்சாச்சு. இனி மாங்காயை வெட்ட வேணும். இப்போ கும்பலா மீன் எடுத்து வச்சுருக்கிறேன் குழம்புக்கு. அதில் தான் ஒரு வாழை மணப்புக்கு போட்டு இந்த பசலைக்கீரையை கடைய போகிறேன். அதோட தேங்காயில் ஒரு பாதி முடியில் பூவை நீங்கள் எடுக்க வேணும். இப்போ பழுத்த மிளகா தெரிஞ்சு எடுத்திருக்கிறேன்.
கூட குட்டி ஏ
இங்கே தானும் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு வந்து குட்டி குட்டி தொந்தரவுகள் பண்ணி கொண்டு போகிறா. பாருங்கள், ஒரு வால் சேர்க்கிறேன். அந்த குழம்புக்கு அடுத்த மீனில் ஒரு வால் இதில் சேர்க்கிறேன். அதோட பூண்டு மிளகு சேர்க்கிறேன். இப்போ 15 நிமிஷத்துக்கு பிறகு பாருங்கள், ஒரு பக்கம் மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. இங்கால இது நல்லா அவிஞ்சு வருது. ஏன் மூடி அவிச்சேன் நானுன்னா அந்த மிளகா காரத்துக்கு இரும வலிக்கிடும், இரும பார்க்கும், அதால் மூடி அவிச்சது. பாருங்கள், மீன் நல்லா அவிஞ்சிட்டு நீங்கள் தாராளமாக 15-20 நிமிஷத்துக்கு மீன் அவிய விடலாம். எந்த மீன் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ மீன் எடுத்ததுக்கு பிறகு தனியாக அந்த மாங்காய், பழுத்த மிளகா அந்த கலவை இருக்குது தனியாக, அதை போட்டு நல்லா மசிச்சு கடைஞ்சி விடுங்க. கடைஞ்சதுக்கு பிறகு இந்த வெட்டி வச்ச பசலைக்கீரையை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மீன் வந்து மணப்புக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்படி ஒரு வால் போட்டு செய்கிறது, நிறைய போட்டு செய்கிறதில்ல. இப்போ அதை கிளறி விட்டு மூடி விட்டுத்தன் வாங்க. இனி இந்த மீனை தெரிஞ்சு முள் வராமல் சதையை மட்டும் எடுப்போம். அந்த மீன் சதையை. இந்த மீனில் ஒமேகா 3, ஒமேகா 6, சிங்க், அதாவது அந்த வெண்குஷ்ட நோய் வராமல் தடுக்கிற copper, zinc, calcium, magnesium, iodine எல்லாம் நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் ஏன் அதை அது அது கெடுதல் நினைக்கிறீங்க? கீரையோடு சேர்த்து சாப்பிட்றதால அதெல்லாம் அந்த அப்படி மிக்ஸ் பண்ணுறதால எந்த கெடுதலும் உங்களுக்கு வராது. நீங்கள் தாராளமாக சாப்பிடுறது ஒரு சத்தான ஒரு கறி. பாரம்பரியமாக அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாரம்பரியமாக இந்த கீரை வகைகள் எல்லாம் மட்டக்களப்பில் இப்படித்தான் சமைப்பாங்க. அந்த காலத்தில் அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. நிறைய சாண்டோக்களை நீங்கள் அங்கே மட்டக்களப்பில் பார்க்கலாம். இப்போ கடைசியாக இந்த தேங்காய் பால், ஃபர்ஸ்ட் கோகோனட் மில்க், அதாவது முதலாவது தேங்காய் பால் திக்காக பிழிஞ்செடுக்கிறது, கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த பால் விடுறேன். இப்போ தேங்காய் பாலை விட்டதுக்கு பிறகு ஆக்கள் கொலஸ்ட்ரால்ண்டு நிறைய பேருக்கு சின்ன நிலையும் இந்த முழங்கால் வலி, முதுகு வலி எல்லாம் நிறைய வருது. மற்றது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் தலைமுடி அப்படியே செம்பட்டி ஆகி அதில் கருப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சி அப்படி வருது. அதனால் நீங்கள் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுங்க, நல்லா நடங்க. அனைவருக்கும் இந்த நாள் அதிர்ஷ்டமுள்ள நாளாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றியுடன் தீபா.